நீ நோட் பண்ணிருக்கியா?
ஐயோ எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா இப்படி பேசும்போதுதான் வந்து பிரபாக்கா இருக்கட்டும், உங்களுக்கா இருக்கட்டும் மனசு ஒரு ரிலாக்சேஷன் கிடைக்கும்.
ம்.
என்னதான் ஆயிரம் வந்து ஆ நீங்க வந்து உங்க ஹஸ்பண்ட் எல்லாரோடையும் பேசினாலும், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்பொழுது அது வந்து ஒரு தனி இது.
ம். ம்.
எல்லாத்தையும் நம்ம ஃப்ரீயா பேச முடியும். சில விஷயங்கள ஃப்ரீயா பேச முடியாதுல்ல.
ஆமா.
அதனால நல்ல விஷயம்தான். இப்படித்தான் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஒரு லைவ்னா இப்படிதான் ஸ்மூத்தா போகணும் எப்பயுமே.
ம். பண்ட்டாங்க பிரபா.
சும்மா வந்து பேசி ம் சும்மா பேசுனதையே பேசுனதையே திருப்பி திருப்பி பேசி சாப்பிட்டியா?
<laughs>
தூங்குனியா?
ம்.
என்ச்சியான்னா அது வந்து லைவ் வந்து ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கும். ஒரு லைவ் ஆ ஒரு லைவ் வந்து எப்பயுமே இப்படித்தான் போகணும்.
போர் அடிக்கும்.
இப்படித்தான் வரணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது இன்னைக்குதான் வந்து அதுவும் பிரபாவாலதான் உச்சக்கட்டத்துக்கு போச்சு லைவ்.
சங்கரு எடுத்து குடுத்துட்டு போயிட்டாரு.
எங்க இருந்தாலும் அவர் எடுத்து குடுத்துட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு சொல்றேன்.
ஆமா.
ஆக்சுவலா ஒரு நல்ல விஷயம் சொல்லணும் அப்படின்னா, பிரபா மாதிரி ஒரு மருமக உங்களுக்கு கிடைச்சா சூப்பரா இருக்கும். நல்ல செட்டு ரெண்டு பேரும். நீங்களும் பிரபாவும். வாய்ப்பே கிடையாது.
நா பிரபாவும் நானுமா?
ம் நல்ல செட்டு.
அதாவது இன்னொன்னு வ- தர்சன், இதா வந்து லைவ்ல உட்காந்து பேசுறதுக்காகட்டும், ஃப்ரெண்ட்லியா பேசுறதுக்கு வேணா அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்து போகும். கூடவே இருக்கும்போது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
அதுதாம்மா நிறைய பேர் நீங்க எல்லாருமே பண்ற ஒரே ஒரு தப்பு என்ன தெரியுமா? எல்லாருமே நீங்க எல்லாரும் பண்ற ஒரு தப்பு இதுதான்.
ஆமா, அப்ப வந்து ஈகோ ப்ராப்ளம் வந்துரும்.
நீங்க எல்லாரும் பண்ற ஒரு தப்பு இதுதான்.
ஈகோ ப்ராப்ளம் வந்துரும்.
எல்லாருமே ஒரு பண்ற ஒரே தப்பு இதுதான். எல்லாரும் தூரமா இருந்தா சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறீங்க. பக்கத்துல இருந்தா எல்லாரும் சண்டை போடுவோம்னு நினைக்கிறீங்க. அது கண்டிப்பா கிடையவே கிடையாது. அந்த காலத்துல இருபது பேர் நாற்பது பேர் ஒரு கூட்டு குடும்பத்துல ஒன்னா வாழ்ந்திருப்பாங்க.
ம்.
அப்ப யோசிச்சு பாருங்க அவங்க நிலவரம்லாம் எப்படின்ட்டு.
நாலு பேர் இருக்கிறதே பெரிய கஷ்டம். நீ நாப்பது பேருக்கு போயிட்ட இப்ப. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல ஒய்ஃபு, ஹஸ்பண்ட், பிள்ளைக அவ்வளோதான். அத தாண்டி இன்னொரு புதுசா ஒரு நபர் உள்ள வர்றாங்கன்னா, அந்த குடும்பத்துல பிரச்சனையாத்தான் இருக்கும்.
இங்க பிரபாட்ட கூட கேளுங்க. பிரபா சொல்லும். எனக்கு வந்து நார்மல் ஃபேமிலி வேணுமா, பிக் ஃபேமிலி வேணுமான்னு கேளுங்க. ஸ்மால் ஃபேமிலி வேணுமா, பிக் ஃபேமிலி வேணுமான்னு கேளுங்க. பிக் ஃபேமிலின்னு தான் சொல்லும் பிரபா. ஏன்னா அம்மா, தம்ப, தங்கச்சி, அத்தை, மாமன், சித்தப்பன், சித்தப்பா பொண்ணு, சித்தப்பா பையன்.
லைவ்ல தான் இருக்காங்க பிரபா. ம். ம்.
அது ஒரு பெரிய ஒரு ஒரு கூட்டத்தோட இருக்கும் பொழுது அது ஒரு வேற லெவல் ஹாப்பினஸ்.
நல்லாதான் இருக்கும் தர்சன். ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல வந்து ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் வரும். அப்பதான் வந்து பகையே ஆரம்பிக்கும் கூட்டு குடும்பத்துல. அந்த காலத்துல இருந்தாங்க. இன்னொன்னு வந்து அந்த காலத்துல பண்ட மாத்திரம் மாற்றம்தான் வந்து இதா இருந்துச்சு.
ம்.
பணம்லாம் கிடையாது. அதாவது பண்ட மாத்திரம்னா என்னன்னா, உண இப்போ ஆ காடு தோட்டத்துல விளையுது பாத்தியா, அதத்தான் பரிமாறிக்குவாங்களே தவிர பணம் கிடையாது.
ம்.
இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல பணம் தான் வேல்யூவேஷன், பொருள் வேல்யூவேஷன் கிடையாது.
பிரபா ரிப்ளை பண்றது எனக்கு ஸ்மால் ஃபேமிலி.
எனக்கு ஃபேமிலி.
பிரபா முடிவு பண்ணிருச்சு.
ஆமா. இப்ப வந்து
பிரபா அப்ப மா அப்ப மாமியார் வேணாமா? கூட உங்க கூட?
சம்பாரிக்கிற பணம் வந்து இப்ப அவங்க ஃபேமிலி நடத்துறக்கே பத்தாது. மூணாவதா ஒரு ஆள வச்சு பாக்குற அளவுக்கு பெரிய வசதி வேணும் இல்லையா? என்ன பிரபா, நம்மள என்ன ஜமீன்தாரா சொல்லு பாப்பா?
ம்.
சும்மா சொல்றேன் நானு, சீரியஸா எடுத்துக்காதீங்கப்பா.
ஜமீன்தார் அட்லீஸ்ட் வார்த்தையிலயாவது ஜமீன்தார்னு சொல்லும் பொழுது ஒரு சந்தோஷம் இருக்கே, அதுவே ச- பெரிய சந்தோஷம்.
அண்ணா உங்களுக்கு பிக் ஃபேமிலியா ஸ்மால் ஃபேமிலியா? அவரு பிக் ஃபேமிலி.
எனக்கு ஃபே- எனக்கு ஃபேமிலியே இல்லையேம்மா, அதானே பிரச்சனை.
இருந்தாலும் உனக்கு சிஸ்டர்ஸு பிரதர்லாம் இருக்காங்க இல்லையா? அண்ணன் இருக்காரு, தம்பி இருக்காரு.
பிரபா, ஒரு உண்மையான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இன்னி வரையும் என்னுடைய டிராவல்ல, என்னுடைய வாழ்க்கையில நான் எப்பயுமே சோலோ டிராவல் பண்ணதுதான் ஜாஸ்தி.
ஆ, ம்.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிங்கிறது ரொம்ப வந்து நேரோன்னு தான் சொல்லுவேன், ரொம்ப கம்மி. நான் எங்க போனாலும் தனியா தான் போயிட்டு தனியா தான் வருவேன். அதேதான்.
மாமியார் வரும் வரும் ஆனா அவங்க தனியா இருக்கணும்.
வேணும், அவங்க தனியா இருக்கணும். ஆ, பேசாம பெட்டர் ஒண்ணு பண்ணு பிரபா.
மாமியார் வேணுமா, ஆனா தனியாதான் இருக்கணுமா.
பிரபா வேணும்னா ஒரு ஐடியா பண்ணு. போலீஸ் குவார்ட்டர்ஸ்ல மேல வந்து மாமியாருக்கும் மாமனாருக்கும் வீட்டா கொடுத்துட்டு நீயும் யாரு சாரும் வந்து பிரதரும் வந்து கீழே இருங்களேன், நல்லா இருக்குமே. அப்படி ஏதாவது கவர்மெண்ட்ல ஏதாவது அப்படி ஒரு ரூல் இருக்கான்னு கேட்டு கேட்டு பார்க்க சொல்லு.